ஓடி என்ன ஒரு ஏதோ ஒரு
நான் அந்த பக்கம் போயிட்டேன்.
தண்ணிகளுக்கு அக்கா நீ கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, மேலே விழுந்துட போறப்ப. ரைட் கண்ணு, இது வந்து சந்து புள்ளி ஆட்டம். என்ன ஆட்டம்? சந்து புள்ளின்னா என்ன? ரெண்டு புள்ளிக்கு இடையில ஒரு புள்ளி வச்சா சந்து புள்ளி. ஒரு லைனை விட்டு ஒரு லைனு லைன் நேரா இருக்கும். ஒரு லைனை விட்டு ஒரு லைன் வந்து நேரா நிற்கும், ஸ்ட்ரைட் லைனா இருக்கும். சரிங்களா? கருப்புசாமி பாட்டுக்கு இந்த ஆட்டம் ஆடுவோம். எந்த பாட்டுக்கு? கருப்புசாமி பாட்டுக்கு. பண்ணிடலாமா? ரொம்ப ஈஸியான ஆட்டம். ரைட், ரெடி. இப்போ என்ன பண்ணணும்? 1 3 5 அந்த பக்கம் திரும்பணும். ஒற்றை வரிசையில் இருக்கிறவங்களாம் திரும்பணும். திரும்பினதுக்கு அப்புறம் இடது கை பக்கம் லெஃப்ட் சைடு ஒரு ஸ்டெப் நகரணும். லெஃப்ட் சைடு ஒரு ஸ்டெப் நகரணும். இப்போ ஒன்று விட்டு ஒன்று லைன் நேரா இருக்கா? தெரியுதா தெரியலையா? ரைட், இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? எப்படி பண்றாங்கன்னு பாருங்க, ரொம்ப ஈஸி. 1 2 3, 1 2 3 4ன்னு சொல்லி திரும்பி மேலே தூக்கி கை தட்டணும். அவ்வளோ ஈஸியா இருக்கும். ஆ ரைட், ரெடி. யார் நம்பர் சொல்றா? சுத்திலாம் வரக்கூடாது, அப்படியே நேரா போயிட்டு நேரா வர வேண்டியதான். ஒன்று 2 3 திரும்பி மேல 4. இவங்களுக்கெல்லாம் இந்த கையை தட்டுறது ஒன்றும் நல்லா தெரியல. இப்போ நீங்க தட்டுற மாதிரி தான் தட்டணும். இவங்களுக்கெல்லாம் கையே நல்லா தட்ட தெரியல. அதனால இவங்க தட்டுற மாதிரி நீங்க தட்டாதீங்க. ஆ? நான் கிளிப்புள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். கையை நல்லா விசிறி விட்டு தட்டி தூக்குங்கமாங்கிறேன். யாருமே கையை தட்டுறது கிடையாது. ஆ? பாரு எப்படி கணீர் கணீர் சத்தம் வந்து எப்படி ஒரு ஸ்டெப் எப்படி அழகா வச்சு எப்படி போறாங்க. சத்தம் கேக்குதா? அப்படி கணீர் கணீர் பாக்குறது நல்லா இருக்கா? கை தட்டணும்னு தோணாத நமக்கு? ஆமா. ஏன்னா நமக்கு வந்தா ரசம், அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஆ? ஏன்னா நமக்கு வந்தா கால் வலிக்குது, கை வலிக்குது. இப்ப அவங்களுக்கு கையை வலிக்கும் வலிக்காதா? ஆ? பாருங்க எவ்வளவு அழகா பண்றாங்க பாருங்க. போதும் ஐயா, இல்லைங்க போதும். இவங்க பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. எந்திரிச்சு வாங்க பார்க்கலாம். டக்குன்னு ஓடியாங்க, லைன் ஓடியாங்க பார்க்கலாம். லைன் ஓடியாங்க டக்குன்னு. நல்லா வலது கை மேல தூக்கி குனிறாங்க. காலை பின்னாடி வைக்கும்போது குனிறது தெரியுதா இல்லையா? யாராவது குனிறீங்களா நீங்க? அருண் மெதுவா போங்க, அருண் மெதுவா போங்க. ஏன் இவ்வளவு வேகம்? மெதுவா போங்க.
3 4.
ஒன்று, ரெண்டு, மூணு.
நீங்க அப்படியே பசங்க ரெண்டு பேரும், பானு நீ வெளியில வந்துருங்க. நீங்க மூணு பேர் வெளியில வந்துருங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்து நில்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் வாங்க. நீ நில்லுமா. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பண்ணுங்க. முன்னாடி வந்து பின்னாடி வந்து நில்லுங்க. நல்லா கவனமா பாருங்க இப்போ. Ready, ready, start.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ரெண்டு, மூணு, நாலு.
என்ன பண்றாங்கன்னு தெரியுதா இல்லையா? பின்னாடி காலை வைக்கும்போது குனிகிறாங்க. கை எப்படி பண்றாங்க பாருங்க. இடுப்பு வந்து முன்னாடி போகுது, தலை மேல போகுது, மேல பாக்குறாங்க. ஆளாளுக்கு ஒரு வாக்குல பண்றீங்க பாருங்க. புரியுதா, புரியலையா? புரியுதா? சரியா பண்ணிடலாமா? பண்ணிடலாமா? என்ன பண்ணலாம்? பண்ணிடலாமா? என்ன பண்ணலாம்? ஆடிடுவீங்களா? ஆடிடுவீங்களா? ரைட், போதுங்க. வாங்க பார்க்கலாம். லைன்.